ஓம் சாந்தி. தலைப்பு பற்று. பற்று என்பது கூட ஒரு சிலந்தி வலை போன்றதுதான். இதில் பல வகை உண்டு. தேகப்பற்று, உறவு பற்று, பொருள் பற்று, இடப்பற்று, தொழில் பற்று, இதுபோன்று இன்னும் அநேக பற்றுகள் உள்ளன. பல பிறவிகள் எடுத்ததால் இந்த பற்று சிக்கு நூலைப் போல பின்னிவிட்டோம். வெளியே வரவும் வழி தெரியவில்லை. பற்றின் தாக்கமும் தாள முடியவில்லை. பற்றுதானே துக்கத்திற்கு ஆணிவேர். பற்றில்லாமல் எப்படி வாழ முடியும் என்று பலர் கேட்கின்றனர். ஆனால் ராஜயோகத்தில் பரம்பொருள் சிவத்தந்தை எளிமையாக வெல்வதற்கு சகஜ வழி காட்டுகிறார். அன்போடும் பற்றின்றியும் வாழ வழி கூறுகிறார். குடும்பத்தில் இருந்து கொண்டே கடமைகளை செய்து கொண்டே அன்போடும் பற்றிலிருந்து விலகியும் செய்வதே கர்மயோகம் என்றும் கூறுகிறார். ஞான சிந்தனை சற்று செய்து பாருங்கள் கீழ்கண்டவாறு. நம்மை சுற்றி உள்ள உறவுகள் அத்தனையும் ஆத்மாக்களே. அவரவர்க்கு கொடுக்கப்பட்ட பாகத்தை ஏற்று அம்மாவாக அப்பாவாக நடிக்கின்றனர். முன்பு தேகத்தை பார்த்தோம், இப்பொழுது ஆத்மாவை பார்க்கின்றோம். எல்லா ஆத்மாக்களின் உண்மையான குணமும் நல்லவைகளே. ஆனால் இந்த நாடக மேடையில் நம்முடைய கணக்குப்படி அவர்களுக்கு என்ன வேடம் கொடுக்கப்பட்டதோ அதன்படிதான் அவரவர் நடிக்கின்றனர். நடிப்பை பார்த்து நாம் ஏன் ஏமாற வேண்டும்? நாடகத்தில் என்ன பதிவாகி உள்ளதோ அதன்படிதான் நாடகம் நடக்கும். ஆத்மாவில் பதிவானது கூட அவரவர் செய்த பாவ புண்ணிய கணக்கின்படிதான். எனவே இதனை நன்கு புரிந்து கொண்டு தனித்தனியாகத்தான் வந்தோம், தனித்தனியாகத்தான் செல்லப் போகிறோம். இந்த சரீரத்திற்கான சாதனங்களான பணம், வீடு, பொருள் இவை அனைத்தும் எப்பப்ப எவ்வளவு வரவேண்டுமோ அவ்வளவு வருகின்றன. போகும்போது கணக்கின்படி செல்கின்றது. அதிலேயே முழு அமைதியும் கிடையாது. நமக்கு வேண்டிய நிரந்தரமான மன அமைதி பரம்பொருள் ஒருவரிடமே உள்ளது. அவரை நினைவு செய்ய செய்ய பற்றையும் வெல்ல முடியும், அன்போடும் இருக்க முடியும். ஆகவே இந்த ஞான பூக்களை பறிக்க இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு வாருங்கள். ஓம் சாந்தி.